புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சேர்ந்தவர். பத்தாம் வகுப்பு, அதாவது எஸ்எல்சி முடித்த வரனை அறிமுகப்படுத்துகின்றோம். இவர் கவர நாயுடு இனம் சார்ந்தவர். இவர் வயது முப்பது. இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவர் திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். நண்பர்களே, இது கோவை மாவட்டத்திலிருந்து இந்தியா முழுவதும் இந்த ஆன்லைன் மூலமாக கவரநாயுடு இன மக்களுக்காக எங்களது திருமண சேவை செய்து வருகின்றோம். பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஜாதகம் ரூபா நாற்பது வீதம், பதினைந்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வரன்களை பெற்று நீங்களே நேரடியாக மணமகளை தேர்வு செய்து மணமகள் வீட்டாரிடம் நேரடியாக பேசி உங்கள் திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். அதே போல் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம், எவ்விதமான கட்டணமும் கிடையாது. அதே போல் நம்ம எனது நண்பர்களே, வேறு எந்த இனத்தாரும் ம தயவு செய்து தொடர்பு கொள்ள வேண்டாம். எங்களிடம் கவர நாயுடு, பலிஜ நாயுடு, கமுவார் நாயுடு இனம் சார்ந்த வரன்கள் மட்டுமே உள்ளது.